திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூத்தி பத்தாவது திருப்பதிகம் திரு அம்பர் பெருந்திருக்கோவில். திருமுறை மூன்று பத்தொன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி, கோச்சங்க நாயனாருடைய திருப்பணி செய்த திருக்கோவில். தற்போது அம்பர் Ampal என்றெல்லாம் அழைக்கக்கூடிய கோவில். நம்முடைய மயிலாடுதுறை அடுத்த பூந்தோட்டம் அருகிலே இத்திருக்கோவில் ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பதி. திருச்சிற்றம்பலம். எரிதர அனல் கையினில் ஏந்தி, கையிலே அனல் ஏந்தி, எல்லியில் நரிதிரி கானிடை நட்டம் ஆடுவார். நரிகளெல்லாம் திரியக்கூடிய சுடுகாடிலே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடுவார். அரிசில், இந்த அரிசில் ஆற்றங்கரையிலே அம் பொரு புனல் அம்பர் மாநகர், ஏ பெரிய ஒரு நகரம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த அம்பர் மாநகரிலே குரிசில் செங்கண்ணவன் கோவில் சேர்வரே. செங் அப்படியே சிவந்த கண்கை உடையவர் தான் கோச்சங்க நாயனார். ஏன்னா அவருடைய பிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதம். ஏன்னா அந்த அம்மா வந்து ஒன்றை நாளிகை கழித்து பிறந்தா இந்த குழந்தை வந்து உலகை ஆளும்னு சொன்னோடனே தன்னை தலைகீழாக தொங்கவிடச் செய்து அந்த நல்ல நேரம் ஓரை வந்தவுடனே திரும்ப வந்து பிரசவிக்கிறாங்க. அப்போ அந்த காலதாமதமானதுனாலே குழந்தையினுடைய கண்கள் சிவந்து விட்டன. இதை வந்து அந்த அம்மா பார்த்துட்டு என் கோச்சங்கனோ, அந்த கண்களை சிவந்த கண்களை உடையவனோ அப்படி சொல்லியே அந்த அம்மா இறந்துடுறாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு பிறப்பே ஒரு அற்புதமான பிறப்புடையவர் கோச்சங்க நாயனார். அதான் குரிசில்னா மன்னன், அப்படிப்பட்ட மன்னன் இந்த கோச்சங்கன் கட்டுற கோயில் தான் இது அப்படின்னு சொல்லி அறுதிட்டு சொல்றார். மைய கண்மலை மகள் பாகமாய், கண் நல்ல மையணிந்த உமையோடை பாகமாக, இருள் கையதோர் கனலேறி க நல்ல கையிலே கனல் ஏந்தி ஆடக்கூடிய கலை ஆடுவார். பலவிதமான நாட்டிய கலைகளை எல்லாம் சேர்த்து ஆடுவார். ஐய நன் பொரு புனல் அம்பர் செம்பியர் செய்ய கண் இறை செய்த கோவில் செய்ன சிவந்த சிவந்த கண்ணுடைய இறைன மன்னன் அவர் கோச்சங்க நாயனார் செம்பியர் கோன் சோழ நாட்டு சோழ மன்னன் செய்த கோவில் சேர்வாரே, விரும்பி சாமி சேர்வாராம். இந்த ஐயதன் பொறுப்புடல் அம்பர்னா அப்பெருமானார் நல்ல இந்த ஆறு அம்ப அந்த அரிசில் ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய அம்பர் கோவிலிலே சேர்வார். மறை புனை பாடலார், நல்ல மறைகளை ஓதி வருவார், பாடுவார். சுடர் கை மல்கவோர் நல்ல கையிலே அனலேந்தி ஒரு பிறை புனை சடைமுடி பெயர ஆடுவார். அந்த நிலாவுடைய உலாவுமா, அந்த பெயரன்னா அலைய அலைதல், நில உலாவிய நீர்மலி வேணியன் நில உலகு, அதான் பிறை புனை சடைமுடி பெயர ஆடுவார். அரை புனல் நிறை வயல், நல்ல ஒலிக்கின்ற நீர்கள் எல்லாம் நிரம்பியிருக்கூடிய வயல்கள் அம்பர் மாநகர். இறை புனை எழில் வளர் இட மருது என்பரே. இறைபுனைனா அந்த மன்னன் கோச்செங்கண் மன்னன் புனைந்த செய்த அழகு மிகுந்த இந்த இடமாகும் என்பார்கள். இரவு மல்கு இளமதி சூடி, அந்த இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய இலாவை தன் திருச்சடையில சூடி, ஈடு உயர் பரவ மல்கு அருமறை பாடி, எல்லாரும் இந்த ஈடிணை இல்லாத தன்னுடைய திருவடிகளை புகழ்ந்து ஈடு செய்வது ஈடேறுவதற்காக சுவாமி என்ன பண்றாரு, அருமறையெல்லாம் பாடுறார். ஆடுவார் பாடி ஆடி அரவம் முடு உயர் செம்மல் அம்பர், அப்படிப்பட்ட அந்த பாம்பு இருக்கு இல்லையா, அரவமுடு அந்த எல்லாம் அந்த அரசியலாற்றங்கரையிலே இந்த இடத்துல அரவம்ன்றது வந்து ஓசை குறிக்கும். அரவமுடு உயர் செம்மல் அம்பர் கொம்பு அலர் மரவம் மல்கு எழில் நகர் மருவி வாழ்வரே. நல்லா அந்த அரசியலின் ஆற்றினுடைய ஓசை வந்து ரொம்ப செம்மையுடையதாக வளம் பொருந்தியதாக எல்லா இடத்தையும் சிறப்பு செய்யக்கூடிய இந்த அம்பரிலே கொம்பலர் மரவம் மல்கு எழில் நகர், நல்ல அற்புதமான மலர்களை எல்லாம் குரவமெல்லாம் மலரக்கூடிய மலரக்கூடிய அழகான நகரம் இது. பூக்கொம்புகள் எல்லாம் மலர்ந்து சங்கனி குழையினார், சங்க வெண் சங்கிலே செய்யப்பட்ட காதணி வைத்திருப்பார். சாமம் பாடுவார், சாமகானம் பண்ணுவார். வெங்கனல் கனல் தர வீசி அகையிலே கனலேந்தி ஆடுவார். அங்கு அணி விளவு அமர் அம்பர் மாநகர், விழாக்கள் எல்லாம் அழகிய விழாக்கள் நடக்கக்கூடிய அம்பர் மாநகரிலே செங்கன் நல் இறை செய்த கோவில் சேர்வரே. இந்த கோச்சங்க நாயனார் செய்த கோவிலிலே சேர்ந்து இன்புறுவார். கடல் வளர் காலினார், நல்ல கால கடலிலே கடல் அணிந்திருப்பார் சுவாமி. அதாவது ஒரு பக்கம் சிலம்பு, ஒரு பக்கம் கடல், அப்படிப்பட்ட கால் திருவடியுடையவர். சுடர் மல்க கையிலே கனலேந்தி ஓர் சுழல் வளர் குளிர் புனல் சூடி ஆடுவார். கங்கை அப்படி சுழிந்து வரக்கூடிய புனல் கங்கையை சூடி ஆடுவார், திருச்சடையிலே வைத்து ஆடுவார். அழல் வளர் மறையவர், நல்ல வேள்வி செய்யக்கூடிய மறையவர்கள் அம்பர் பைம்பொழில் பசுமையான நல்ல வளமான பொழில் நிழல் வளர் நெடுநகர் இடமது என்பரே. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அருமைப்பாடு உடையது. நல்ல சோலைகள் எல்லாம் நிழல்கள் நெருங்கி நெருங்கிய சோலைகள் சூழ்ந்த நெடுநகர், மிக மிக புகழிலே உயர்ந்த நகராகும் இது.
இகழ் ஒரு சுடர் எரி இளங்க, நல்ல வலிமை மிக்க அந்த சுடரை வந்து கையிலே வைத்து ஆடுவாராம். வீசியே என் தோள் வீசி நின்றாடும் பிரான் பகலிடம் பழி கொல பாடி ஆடுவார். பகல்ல இருந்து கபாலம் ஏந்தி பிச்சேற்றி பாடி ஆடி ஆடுவாராம். அகலிடம் மலிபுகழ், அகலிடம்ன்றது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புகழ், எல்லாத்திலும் மலிந்திருக்கக்கூடிய புகழ் பெருமானது. அம்பர் வம்பு, அப்படிப்பட்ட அம்பர் இந்த உலகத்தில் பெரும்புகழ் கொண்ட இந்த அம்பரில வம்பு அவிழ் புகழிடம் நெடுமா நகர் புகர் புகுவார் போலுமே. நல்ல வண்டினங்கள் எல்லாம் மலர்களிலே பூத்து அதெல்லாம் விரியக்கூடிய அவைகளெல்லாம் மிகச்சிறந்த ஒரு புகலிடம், எல்லாத்திற்கும் காக்கக்கூடிய அற்புதமான இடம் அந்த நெடுநகர். அந்த நீண்ட அந்த நகரத்தில் புகுவர்னா அப்படியே சுவாமி உள்ள அந்த திருக்கோயில ரொம்ப ஆனந்தமாக போயிடுவார், புகுவார். எரியன மணிமுடி இலங்கை கோன், அவருடைய மணிமுடியில் அப்படியே ஜொலிக்குமா, அப்படியே மணிகளெல்லாம் எரி போல தீ போல அப்படிப்பட்ட கிரீடம் வச்சிருக்கிற இலங்கை மன்னன் ராவணன். தன கரியான தடக்கைகள் அவனுடைய கரிய நிறமான கைகளில் அடர்த்த காலினார். அப்படியே இந்த எட்டு தோ ப இருபது தோலையை அடர்த்தினார் அல்லவா, அதை ஒரு காலிலே ஒரு விரலால் அடர்த்தினார். அரியவர் காண்பரிய பேரொளி, யாரு பெருமான். அரியவர் வளநகர், அவர் அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய வளநகர் தான் அம்பர். இன்பொடு புரிவர் பிரிவிலா பூதம் சுரம்ப ஆனந்தமா அப்படியே போவாரா, அவரோட பிரியாம பூதகணங்கள் எல்லாம் சூழ போகும். அப்படிப்பட்ட இடம் இது. ஒன்பதாவது பாடல். வெறிகிளர் மலர் மிசையவனும், நல்ல மனமிக்க மலர் தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும், வெம் தொழில் பொறிகிளர் அரவு அணை புல்கு செல்வனும். கொலை செய்யறதுல நம்பர் ஒன் பாம்பு, அந்த பாம்பையில படுத்திருக்கக்கூடிய செல்வன் திருமகளை மணந்தனால அவருக்கு செல்வன். சிவபெருமானை பூசித்ததுனால செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே, அதனால் செல்வன். அருகிலா அவங்களாலேயே அறிய முடியல. அரியவர் யார் நம்ம அப்பா. அம்பர் செம்பியர், அந்த அம்பரில செம்பியர் செறிகழல் இறை செய்த கோவில். செறிகலங்கிறது சுவாமியுடைய திருவடியை அதை பொருந்தும்படியாக இக்கோவிலே ஆனந்தமாக அமரும்படியாக அமைச்சிருக்கிறார் இந்த கோச்சங்க நாயனார். இறை செய்த கோவில், இறைன மன்னன் கோச்சங்க நாயனார் சேர்வாரே சேர்வர் சிவபெருமான். வலி தலை, வலி தலைனா மலித்த தலை, யாரு? பௌத்தர். பரிதலை முடியெல்லாம் ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுருவாங்க, அவர் யாரு? சமணர். அவர்கள் கட்டிய மொழிகளை அவங்க கட்டி விடுவானுங்கப்பா, அப்படியே விடுவா, ஒன்றுமே இருக்காது, வெறும் ரீல்லே விடுறது.
சொல்லுவாங்கல்ல, சும்மா ரீல் சுத்தாதடா அப்படின்னு பாருங்க சின்ன பிள்ளைகள, அந்த மாதிரி ரீல் சுத்துறது. கட்டிய மொழிகளை மொழிதலை பயனென மொழிகள், அதெல்லாம் ஒரு பயனான மொழிகளே இல்லை, மொழியே இல்லை, அதை கொள்ள வேண்டாம், வம்பினோ விட்டு தள்ளுங்க. அழிது அலை பொறு புனல், எவ்வாறு அலை அடைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நீர் நிரம்பிய இந்த அம்பர் மாநகர் ஒளிதலை ஒளிந்து, என்னன்னா அப்படியே சுவாமி அங்கேயும் இங்கேயும் அலையாம எங்கேயும் போகாம இங்கேயே இருக்காருன்றார். ஒளிதலை ஒளிந்து உளர் உமையும் தாமே, அப்ப அருள் கூடி நிற்கிறாரு. சிவன் அருள், சிவன் அருள் தான் உமை, அருளோடு தான் தானும் தன் அருளுமாய் இருக்கக்கூடிய பெருமான், ஞானமும் அருளுமாய் இருக்கிறார். உளர் உமையும் தாமுமே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. அழகரை, அழகர் பெரும் பேரழக, அடிகளை தலைவர் எல்லாருக்கும் மேல, அம்பர் மேவிய நிழல் திகழ் சடை முடி நீலகண்டரை, அப்படியே சும்மா அப்படியே அம்பர்ல இருக்கக்கூடிய பெரிய திருச்சடையும் அந்த நீலகண்டம் கழுத்திலே நிழல் போன்ற கரிய நிறம் கூடிய நீலகண்டரை பெருமானை உமிழ் திரை, உமிழ் திரைனா அலைகள் வீசுதான், அப்படியே அப்படியே அலை வீசக்கூடிய உலகினில் ஓதுவீர் குணன்மீன். பெருமான் பாடின பாடலை ரொம்ப விரும்பி ஏற்று பாடுங்க அப்படி சொல்றார். உமிழ் திரை உலகினில் ஓதுவீர், இப்படிப்பட்ட இந்த உலகம் அந்த அலைகடிச்சக்கூடிய அந்த அற்புதத்தைய அப்படிப்பட்ட திருக்கோவிலை ஓதுவீர் பாடுங்க, கொன்மின் ஏற்று பாடுங்க. தமிழ் கெழு விரையினன், தமிழிலே வித்தகன் யாரு? தமிழ் ஞான சம்பந்தரு. தமிழ் செய் மாலையே, மாலை வந்து நான் பூவால் செய்யலப்பா, தமிழ்லேயே மாலை செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் திருவடி பேர் கிடைக்குங்கிறதுல சுவாமி இந்த பதியத்தை ரொம்ப அற்புதமாக அருளியிருக்காரு. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.